Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திருப்பூர் மாவட்டம் அமராவதி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன், கூலி தொழிலாளி. இவரது மகள் புவனேஸ்வரி, வயது பதினேழு. உடுமலைப்பேட்டையில் அமைந்துள்ள பாரதியார் நூற்றாண்டு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார். பள்ளி வளாகத்தை ஒட்டியுள்ள அரசின் சமூக நீதி விடுதியில் தங்கி படித்து வந்தார். இன்று காலை வழக்கம் போல பள்ளிக்கு சென்றார். மதியம் உணவு சாப்பிடுவதற்காக விடுதிக்கு சென்றார். சாப்பிட்டுவிட்டு மறுபடியும் பள்ளிக்கு சென்றார். வகுப்பறைக்குள் நுழைந்த சிறிது நேரத்தில் திடீரென மயக்கம் போட்டு விழுந்துள்ளார். அதை பார்த்து சக மாணவிகள் அலறினர். உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு புவனேஸ்வரியை உடுமலை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். பரிசோதித்து பார்த்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். மாணவியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக உடுமலை அரசு மருத்துவமனை பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. புவனேஸ்வரி மயங்கி விழுந்து இறந்த சம்பவம் பள்ளி மற்றும் விடுதி மாணவிகளை கடும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ள நிலையில் விடுதி பள்ளிக்கு சென்று உடுமலை போலீசார் விசாரணை நடத்தினர். விடுதியில் சாப்பிட்டுவிட்டு தோழிகளுடன் நடந்து செல்லும் போது நெஞ்செரிச்சல் இருப்பதாக புவனேஸ்வரி கூறியுள்ளார். டயர்டாகவும் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். சோர்வுடன் வகுப்பறைக்கு வந்து உட்கார்ந்த பிறகுதான் மயங்கி விழுந்துள்ளார். அதனால் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. ஆனாலும் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தால்தான் காரணம் தெரியவரும் என போலீசார் கூறினர்.